அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் மனித குலத்துக்கு வழங்கிய சுத்த சன்மார்க்க நெறியினை பல்வேறு நூல் வடிவங்களிலும் பல்வேறு சொற்பொழிவு வடிவங்களிலும் வழங்கியவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் பதினைந்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அன்று ஆற்றிய சொற்பொழிவு தற்பொழுது ஒலி வடிவிலே அன்பர்களின் தகவலுக்காக தரப்படுகின்றது. தலைப்பு பதினெட்டு, அதாவது அத்தியாயம் பதினெட்டு, ஆட்டுக்கு வால் அளந்து வைத்திருக்கிறது. ஆற்றிய உரை நாள் பதினைந்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இன்றைய தலைப்பு ஆட்டுக்கு வால் அளந்து வைத்திருக்கிறது என்பதாகும். ஆட்டுக்கு வால் அளந்து வைத்திருக்கிறது என்பது ஒரு பழமொழி. பழமொழி என்பது பழம் பிளஸ் மொழி என பிரியும். இங்கு பழம் என்பது சாதாரணமாக கனி என பொருள்படும். ஆனால் கனி என்பது நாம் சாதாரணமாக சாப்பிடும் கனி அல்ல, ஞான கனியாகும். எனவே பழமொழி என்பது ஞானமொழி என பொருள் கொள்ள வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட பழமொழிக்கு சாதாரணமாக புறத்தே இருந்து நோக்கும்போது ஆடு என்னும் விலங்கினுடைய வால் அளவானது என்பர். சில பிராணிகளுக்கு வால் என்பது மிக முக்கியமான உறுப்பு ஆகும். அணிலுக்கு வால் நீளமாக உள்ளது. அப்படி இல்லாவிட்டால் அந்த அணில் தாவி ஓட முடியாது. ஆட்டின் வால் குட்டையானால் என்ன, நெட்டையானால் என்ன? ஆடு ஆடாகத்தானே இருக்கும். உண்மை பொருள் அதுவல்ல. ஆட்டுக்கு வால் என்பதை ஆட்டு பிளஸ் குவால் என கொள்ள வேண்டும். ஆ எட்டு என்பது ஆடு என்னும் விலங்கை குறிப்பது அல்ல. ஆடு இறைவனின் ஆடும் திருவடியை குறிக்கின்றது. ஆடும் செயல் கொண்ட, ஆட்டுவிக்கும் செயல் கொண்ட இறைவனை குறிப்பதாகும். இறைவன் இல்லாத பொருளோ உயிரோ இடமோ எதுவும் இல்லை. அகண்ட வான்வெளியிலும் மிகச்சிறிய அணுவிலும் இறைவனின் அருள் ஆற்றல் உள்நின்று விளங்கிக் கொண்டே உள்ளது. அண்டத்தில் அதன் பேராற்றல் ஐஞ்சக்திகளாகவும் ஐஞ்செயல்களாகவும் வெளிப்படுகின்றது. அந்த அருள் ஆற்றலே நமது ஆன்மாகாசத்தில் விளங்கிக் கொண்டு எல்லா செயல்களையும் நடத்தி வருகின்றது. இங்கு குவால் என்ற சொல் குவிந்த, குவியல் என்னும் பொருளுடையது. குவிந்த இடமான தலைநடு விளங்கும் பகர வடிவ பீடமே இறைவனின் அருள் ஆற்றல் நின்றிலங்கும் இடமாகும். இறைவன் ஆட்டுத்தலை கொண்டவன் எனவும் ஒரு கதை வழங்குகின்றது.
தட்சன் என்றும் ஓர் மன்னன் இருந்தான். ஆணவ அகங்காரம் உடைய அவன் யாகம் செய்த பொழுது சிவபெருமானைத் தவிர எல்லோரையும் அழித்திருந்தான். சிவபெருமானுக்கு தட்சன் மாமன் ஆகிறான். எனவே சினம் கொண்ட சிவபெருமான் வீரபத்திரனை அனுப்பி வைக்கிறார். வீரபத்திரன் வந்து யாகம் நடக்கும் இடத்தில் போர் புரிந்து எல்லோரையும் வதம் செய்தான். தட்சனும் கொல்லப்பட்டான். ஆணவம் ஒழிக்கப்பட்டது. உடனே பார்வதி தேவியார், அதாவது அருட்சக்தி, வந்து இவ்வாறு தயவு தவறு செய்தவர்களை எல்லாம் அழித்து விடுவது முறையல்ல, அவர்களையெல்லாம் மன்னித்து அருள் புரிய வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்ள, அதன்படி எல்லா உயிர்களும் எழுப்பப்பட்ட. ஆனால் தட்சனின் தலையை மட்டும் காணவில்லை. பின் அங்கும் இங்கும் தேடி ஒரு ஆட்டின் தலையை கொண்டு வந்து ஒட்ட வைத்து உயிர் கொடுக்கப்பட்டது. இங்கு ஆட்டின் தலையானது ஆண்டவரின் ஆடும் காட்சியை குறிக்கிறது. சமீபத்தில் ரஷ்யாவிலும் இவ்வாறு இரு விலங்குகளை அறுவை சிகிச்சையின் மூலம் தலைமாற்றி வைக்கப்பட்டு அவையும் உயிர் பிழைத்தன என்னும் நிகழ்ச்சியை அறிகிறோம். இங்கு ஆணவம் கொண்ட தட்சனுக்கு அவ் ஆணவம் நீக்கி ஆட்டின் தலை வழங்கப்பட்டதே கருத்தாகும். இதனை வள்ளலார் அருளிய இங்கிதமாலை பாடல் ஒன்றினால் அறியலாம். ஆட்டுத் தலைவர் நீர் ஒற்றி அழகீர் அதனால் சிறுவிதிக்கோர் ஆட்டுத்தலை தந்தீர் என்றே நன்று ஆல் அறவோர் அறம்புகல ஆட்டுத்தலை முன் கொண்டதனால் அகுதே பின்னர் அளித்தாம் என்று ஈட்டுத் தரமீந்து அருள்கின்றார். இதுதான் சேடி என் நேடி. திரு அருட்பா. ஆடும் தலை கொண்ட இறைவன் என்னும் பொருளிலும் இந்த ஆடுதலை அமைகிறது. சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக தவநிலையில் இருந்தபொழுது ஜனகாதி நால்வருக்கு மௌனமாகவே இருந்து தன் கைகளில் சின்முத்திரையை காண்பித்து ஞான உபதேசம் செய்தார். அவர்கள் தாங்கள் உள்ளுணர்வால் கற்றுக்கொண்டதை திரும்ப அவரிடம் சொல்லும் பொழுது தட்சிணாமூர்த்தி தலையை ஆட்டி கேட்டுக்கொண்டதால் இறைவன் ஆடும் தலையுடையவன் ஆனான் என்பதும் ஒரு கதையே ஆகும். ஆடு சபலமான புத்தியுடையது. அது ஓரிடத்தில் நிற்காது. புல்லை மேயும் பொழுதும் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டேதான் இருக்கும். இந்த சபல புத்தி மாறி நிலையான புத்தியோடு விளங்கும் போது ஆடு இயல் மானாக மாறுகிறது. மான் தூய மனம் உடையது.
எனவே இறைவன் தன் அருளால் மானை தன்னுடைய இடக்கையில் தாங்கிக் கொண்டார். மானை இடம் தாங்கியதால் மானிடம் எனவும் சொல்லப்பட்டார். இதனால் தமிழ் மொழியில் ஆடு மான் என்ற இரு சொல்லுக்கும் மரி என்னும் ஒரே சொல் வழங்கப்படுகின்றது. இவ்வாறு புறவெளியிலும் அணுநிலையிலும் நிரம்பி நின்று இயங்கிக் கொண்டிருப்பது அருட்பெரும் ஜோதியின் அருள் ஆற்றலேயாகும். அணு என்பது கண்ணுக்கு புலனாகாத மிகச்சிறிய பொருளாகும். அதனை சக்தி வாய்ந்த உருப்பெருக்கியின் மூலம் இருபத்தைந்து லட்சம் மடங்கு பெரியதாக காண்பிக்கப்படுவதே ஒரு சிறிய அளவில்தான் இருக்கும். அந்த அணுவுக்குள்ளும் ஒளி இயக்கம் நடைபெறுகிறது. எனவே அணுவையும் ஆட்டம், அதாவது ஏடிஓஎம் ஆட்டம் என்ற சொல் குறிக்கிறது. இந்த அணுவின் மையப்பகுதியே புரோட்டான் எனவும் அதைச் சுற்றிலும் எலக்ட்ரானின் சுழற்சி இருந்து வருகிறது. இது அணுவினுள் உள்ள ஆற்றலை விளக்குகிறது. அண்டவெளியிலும் புரோட்டான் எலக்ட்ரான்கள் உள்ளன. சூரிய ஜோதியே புரோட்டான் போன்றது ஆகும். அதை சுற்றி இயங்கி வரும் கிரகங்கள் அனைத்தும் எலக்ட்ரான்கள் போன்றது ஆகும். சூரியனான புரோட்டானை சுற்றி கோள்களாகிய எலக்ட்ரான்கள் ஒரு குறிப்பிட்ட பாதையில் மாறாத நிலையில் இயங்கி வருகின்றன. ஓரறிவு கொண்ட உயிரினங்களிலிருந்து ஆறறிவு படைத்த மனிதன் வரையிலும் ஆன்மா என்னும் புரோட்டானும் அதை சூழ வரும் உடல் உயிர் எல்லாம் எலக்ட்ரான் ஆகிய புற உறுப்புமாக விளங்குகின்றது. இவ்வான்ம ஜோதி தரிசனம் கிடைக்கும் இடம் நமது சிரம்ப சிறநடு சிற்றம்பலமான ஞான ஆகாசமே ஆகும். இக்கருத்தை மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தில் இருந்து அறியலாம். மரகதக்குவா அல்மாமணி பிறக்கம், திருவண்டப்பகுதி நூற்றி இருபத்தி நாலாவது அடி. இங்கு மரகதம் என்பது பச்சை வண்ணக்கல், குவால் என்பது குவியல், மாணிக்கம் என்பது சிவப்பு வண்ணக்கல், செந்நிற ஜோதியை குறிப்பது. பசுமையான கற்குவியலின் மேல் செந்நிற ஜோதியை கண்டேன் எனவும் பசுமை சக்தியையும் சிவப்பு சிவத்தையும் குறிக்கிறது எனவும் பொருள்படும். மேலும் சிவப்பு என்பது ஆன்ம ஒளியாகவும் பசுமை என்பது ஆணவ மலமாகவும் கொள்ளப்படும். இங்கு செந்நிற ஜோதியே புரோட்டானாகவும் பசுமை வண்ணம் எலக்ட்ரானாகவும் பொருள்படுகிறது. அணுவுக்குள்ளும் அசைவு உண்டு, ஒளி ஆற்றல் உண்டு என்பதை முதலில் உணர்ந்து சொல்லியவர் நமது திருவருட்பிரகாச வள்ளலாரே ஆவார். வள்ளலார் திரிதேக சித்தி நிலையை அடையும் முன்னர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்தான் அணுவுக்கு உட்கூறுகள் உண்டு என அறிந்தனர். அதன்பின் அணுவையும் பிளந்து அதனுள் இருக்கும் ஆற்றலையும் அறிந்தனர். ஆனால் அறிவியல் அறிவுக்கு எட்டியது அதனுடைய பூத ஆற்றலேயாகும், அருள் ஆற்றல் அன்று. இவ்வணு ஆற்றலை நன்முறையில் ஆக்கப்பணிகளுக்கு பயன்படுத்தினால் அளவற்ற நன்மைகளை அடையலாம். அழிவுப்பணிக்காக பயன்படுத்தினால் எண்ணற்ற தீமைகளே நேருகின்றன. இவ்வாறு அணுவுக்குள்ளும் விளங்கும் ஆன்ம ஒளியை சூழ்ந்து புறத்தே எத்தனையோ உருவங்கள், உடல்கள், தோற்ற மாற்றங்கள் வந்து வந்து போகின்றன. இப்பொழுது நாம் பெற்றிருக்கும் இம்மனித பிறவியிலும் உள்நின்று விளங்குவது ஆன்ம ஜோதியே என்பதை அறிதல் வேண்டும். அறிந்து அதனை பற்றி கொண்டு உயர்நிலையை அடைதல் வேண்டும். புலனிச்சை வாழ்வில் மயங்கி அகத்தை அடையாமல் இருப்பதும் அல்லது அகத்திலேயே மூழ்கி சமாதி நிலை அடைவதும் முடிந்த நிலைகள் அல்ல. சுத்த மனத்துடன் கூடிய தியானமும் சத்விசாரமும் தேவை. இங்கு சுத்த மனம் என்று ஏன் சொல்லப்படுகிறது? உள்ளொளி கொண்டு விளங்குவதால். மனமானது ஒரு நிலையில் நிற்பது அன்று. கண்களை மூடி தியானம் செய்தாலும் மனம் பல திசைகளிலும் சுற்றி கொண்டே இருக்கும். எனவே மனதை குரங்காகச் சொல்லுகின்றனர். குரங்கின் செயல்கள் அனைத்தும் மனதிற்கு உண்டு. அது ஒரு நிலையில் இருப்பது இல்லை. ஆனால் சுத்த மனம் அனுமக்குரங்கிற்கு ஒப்பிட்டுச் சொல்வர். மனதின் இயக்கமும் அதன் வலிமையும் அளவிடற்கரியது. எடுத்துக்காட்டாக ராமகிருஷ்ண பரமஹம்சர் அடிக்கடி சமாதி நிலையில் ஆழ்ந்து விடுவார். ஒருமுறை அவர் அனுமாரை தியானம் செய்து பல நாட்கள் அதிலேயே மூழ்கி கிடந்தபோது அவரது செயல்களும் மாறிவிட்டன. அந்நிலையில் அவர் மரக்கிளைகளிலேயே தங்கியிருப்பார். காய்கனிகளை பறித்து உண்ணுவார். குரங்கைப் போலவே சுமார் மூணு அங்குல வாலும் முளைத்து விட்டது. வால் முளைப்பது அதிசயமல்ல. ஆதியில் மனிதன் வாலுடன் இருந்த காரணத்தினால் வானரம் என்னும் பெயர் ஏற்பட்டது. வானரம் is equal to wall plus நரம். வாலுடைய மனித தோற்றம் கொண்டது ஆகும். நரம் என்பது மனிதன். சமீபத்தில் கல்கத்தாவில் ஒரு குழந்தை வாலுடன் பிறந்தது. பின் மருத்துவர்கள் வாலை அறுவை சிகிச்சையின் உதவியால் அகற்றிவிட்டனர் என செய்தித்தாளில் ஒரு செய்தி வந்துள்ளது. வால் முதுகெலும்பு தொடரோடு சேர்ந்து முளைப்பதாகும். ஆனால் அதன் பிற்பகுதி எலும்பு இல்லாத தசை பகுதியாக உள்ளது. மெய்ப்பொருள் அனுபவத்தில் வால் என்பது இறைவனின் அடிநிலையையும் தலை முடிநிலையையும் விளக்க வந்தது.
இதனால் மனத்தை அதன் வழியில் போக விடாமல் அதனை ஒருமுகப்படுத்த வேண்டும். மனம் ஒரு தரகனை போன்றது. கொடுப்பவர் கொள்பவர் இருவருக்கும் இடையே இருந்து இரு பக்கத்திலும் இருந்து இரட்டிப்பு லாபம் பெறுகிறது. எனவே தரகனை விடுத்து நேரடியாகவே நாம் இறைவனை சார்ந்து அடைதல் வேண்டும். இறைவன் ஒவ்வொரு அணுவிலும் தன் முழு ஆற்றலோடு விளங்குகின்றான். எப்படியெனில், ஒரு ஆலமரம் முளைத்து செடியாகி மரமாகி விழுதுகளோடு விளங்குவதற்குரிய ஆற்றல் எல்லாம் ஒரு சிறிய விதைக்குள் அடங்கியிருப்பது போல மனிதனில் ஆன்ம வடிவில் தன் முழு ஆற்றலோடு நிரம்பியுள்ளார் ஆண்டவர். கடவுள் எல்லாம் ஆட்டுத்தலைவன் மாட்டுத்தலைவன் என்றே சொல்லப்படுகின்றனர். கிறிஸ்தவர்களும் இறைவனை ஆடு மேய்ப்போன் என்றனர். அதன் மெய்ப்பொருள் ஆடு ஆகிய மனித ஆன்மாக்களின் தலைவன் என்பது. பலியிடுதல் என்றும் சொல்லப்படுகிறது. எதை பலியிடுவது? ஆணவம் என்பது அடங்கி நான் என்பது மாறி நாம் என்று ஆவதையே பலியிடுதல் என்கிறார்கள். ஆடு, புறா இவற்றை பலியிடு என்றால் என்ன பொருள்? ஆடு உடல், புறா உயிர். எனவே உடல், பொருள், ஆவி அனைத்தையும் சமர்ப்பணம் செய்வதே பலியிடுதல் ஆகும். இவ்வுண்மையை உணராமல் ஆடுகளையும் பிற உயிர்களையும் கொன்று குவிப்பது எவ்வளவு அறியாமை! இந்த அறியாமை அனைத்தும் நீங்கி அருளின்ப வாழ்வு பெற்றிட ஒருமையுடன் கூடிய தியானமும் அறச்செயல்களும் செய்தல் வேண்டும். அறம் என்பது என்ன என்பதை பற்றி தயா விளக்க மாலையில் கூறப்பட்டுள்ளது. ஜீவதயவோடு பிறருக்கு உணவு வழங்கி உயிர் விளக்கம் செய்வது சிறந்த செயலாகும். மேலும் இறைவனுடைய அருளை வேண்டி பெற வேண்டும். சிலர் ஏற்பது இகழ்ச்சி என எண்ணி இருந்து விடுகின்றனர். யாரிடம் ஏற்பது இகழ்ச்சியாகும்? தயவு இல்லாத, உதவி செய்யும் உள்ளம் இல்லாத மனிதரிடம் வேண்டுவது இகழ்ச்சியாகும். ஆனால் எல்லா நன்மைகளையும் வழங்கி நம்மை வாழ்வித்து மேல்நிலைக்கு ஏற்றிவிட காத்து கொண்டிருக்கும் இறைவனிடம் வேண்டுவதில் என்ன இகழ்ச்சி உள்ளது? ஒன்றுமில்லை. நாம் வேண்டாமலே நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் தந்து கொண்டிருக்கும் நம் பதியினிடத்தில் அவருடைய அருளையே வேண்டி நிற்பதில் இழிவு ஏதும் இல்லை. மேலும் இங்கு வேண்டுபவர் யார்? கொடுப்பவர் யார்? நான் என்ற நிலை மாறி இறைவனும் நாமும் ஒன்றென அறியும் பொழுது ஏகமாக உள்ள அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே நம்முள்ளே இருந்து நம்மை வேண்டும்படி செய்து பின் கொடுப்பவராக இருந்து வழங்கி உதவுகிறார். எனவே கேட்பவர் கொடுப்பவர் என்னும் இரு நிலைகளிலும் நின்று விளங்குபவர் ஏகமான இறைவனே. ஆதலால் இங்கு உயர்வு தாழ்வு எதுவும் இல்லை.
பின்னும் அவன் அருளை வேண்டி அவ்வருள் வழங்கப் பெறும்போது நாம் இறைவனை வாழ்த்துகிறோம். வாழ்த்துவதால் நாம் வாழ்த்தப்படுகிறோம், வாழ்விக்கப்படுகிறோம். இவ்வாறு உண்மையை உணர்ந்து அருள் உணர்வோடு வாழும்போது அது அகமிருந்து விரிந்து உடல், உயிர், உணர்வு எல்லாம் நிரம்பி நம்மை அனகமாக வாழச் செய்து முத்தேக சித்தி நிலையை வழங்கும் என்பது நிச்சயமாகும். தயாபெருஞ்சோதி தனிப்பெரும் தயவு. தயவு.